ரங்கராஜ் சார் வணக்கம். இப்போ இந்த ஆப்ரேஷன் சிந்தூருடைய நடவடிக்கைகளை ஏற்கனவே முடிஞ்சது, ஒரு சீஸ்ஃபயர் வந்தாச்சு. இப்போ மறுபடி நாங்கள் தாக்குதலை தொடரக்கூடிய வாய்ப்புகள் இல்லை என்று சொல்ல முடியாது இந்தியாவினுடைய சார்பில். உங்கள் பார்வை?
பாகிஸ்தானுடைய போக்கு எப்படி இருக்குன்னா, அவங்க பொதுவாக பல ஆண்டுகளாக செய்து வந்து ஹிட் அண்ட் ரன் டெரரிசம். அதாவது ஒரு எதிரி நேர களத்தில் நின்று ஃபிசிக்கல் காம்பேட் மோதல் அப்படின்ற போது டீல் பண்ணுறது ஓரளவுக்கு எளிது. ஆனால் ஹிட் அண்ட் ரன் டெரரிசம் செய்பவர்கள் அவர்கள் சிலது சூசைட் ஸ்குவாடாக கூட இருக்கின்றன. இவர்களை சமாளிப்பது கஷ்டம். ஆனால் பாகிஸ்தானுடைய போக்கு இந்த ஒரு ஆப்ரேஷனால் அவங்க வந்து அறவே அவங்களுடைய மெயின் டாக்டிக்ஸு, அவங்களுடைய மெயின் சாய்ஸஸ் முடிவு கொண்டு வரப்பட்டதுன்னு நம்ம சொல்ல முடியாது. அவங்களுடைய டாக்டிக்ஸே என்னன்னா, இது போல் மறைமுக தாக்குதல் அல்லது சூசைட் ஸ்குவாட், அது மூலமாக ஒரு தாக்குதல், இவர்கள் யார் அனுப்புகிறார்கள், எப்படி உள்ளே வருகிறார்கள், எங்கே செல்கிறார்கள் என்று கூட சில நேரத்தில் தெரிவதில்லை.
ம் ம் ம்
உதாரணத்துக்கு இந்த சம்பவத்தில் இறந்தவர்களை தாக்கிய அந்த தீவிரவாதிகள் காஷ்மீரில் இன்னும் அங்கே எங்கேயோ இருக்கிறார்கள் என்று தான் சொல்கிறார்கள். அவர் இன்னும்
அவர்கள் இன்னும் பண்ண இப்போ ஒரு கேள்வி இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி எழுப்பியிருக்கிறாது, அவங்க எங்கே போனாங்க, யார்?
பிடிக்க முடியல, இன்னும் தெரியல. இப்போ வந்து காஷ்மீரில் ஏதோ ஒரு இடத்துல இருக்காங்கன்னா உள்ளூரில் ஏதோ ஒரு ஆதரவு அவங்களுக்கு இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். அவங்க எங்கே பதிவிருக்காங்க, யார் போயிட்டு அதுவும் தெரியல.
இல்லை அவங்க கிராஸ் பண்ணி போயிட்டாங்களா சரி,
அதனால் இப்போது இந்த மாதிரி செய்யும்போது இதை சமாளிப்பது மிக மிக கஷ்டம். அதனால் இப்போ நம்ம ஏதோ இப்போ நம்ம சொல்கிறோம், இப்போ ஒருத்தர் சொல்கிறாரு, நான் காட்டுக்கு சென்று சிங்கத்தை
வேட்டையாடுகிறோம்.
வேட்டையாடி கொன்னுட்டேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாரு.
சரி சரி,
என்னையா அதுக்கு ஆதாரம்னு கேட்டால் அங்கே கூட்டு போய் ஒரு மரத்தை காட்டுறாரு. இந்த மரத்து பக்கத்தில் தான் அந்த சிங்கம் நின்றுட்டு இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது இந்த மாதிரி சுச்சுவேஷனில் அரசுக்கும் ஓரளவுக்கு டிரான்ஸ்பரன்சி, அக்கௌண்டபிலிட்டியும் செய்யணும். அதுக்காக வந்து இராணுவ சீக்ரெட்ஸ் எல்லாம் சொல்லணும்னு அவசியம் கிடையாது.
கண்டிப்பாக அது சொல்லவும் கூடாது.
உதாரணத்துக்கு இப்போ ஃப்ரான்ஸ் கேட்குது, நாங்கள் கொடுத்த ரஃபேல் ஜெட் மிக அட்வான்ஸ்டு ஜெட், ஃபைட்டர் ஜெட், அவங்க தகவல் படி இந்திய அரசு இன்னும் அதை வந்து கன்ஃபார்ம் செய்யலை.
ம் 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 ம்
3 ரஃபேல் ஜெட் பாகிஸ்தான் சுட்டு தள்ளியது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனால் இந்திய அரசு அதை பற்றி எந்த அறிக்கையும் சொல்ல, போர்னு வந்தால் நஷ்டங்கள் ஏற்படும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க தவிர அவங்கள வந்து ஒரு நேரடியாக ரிப்போர்ட்டு ஃப்ரான்ஸுக்கு அரசாங்கமும் இந்திய அரசாங்கமும் கேட்குது. இன்னும் அவங்களுக்கு அந்த பதில் முழுவதுமாக கிடைக்கல. ஏன்னா அவங்களுக்கும் கவலை, ஏன்னா அது ஒரு அட்வான்ஸ் ஃபைட்டர் ஜெட். அப்போ ஏதோ ஒரு இந்த ஒரு பிரச்சனை வரும்போது சர்வதேச இங்கே ஒரு காம்பேட்டில் ரஃபேல் ஜெட் சரியாக செயல்பட்டதா இல்லை சில இடத்துல அடி வாங்கினதுன்னா என்ன காரணம், இதெல்லாம் அவங்களும் ஆராய வேண்டும்ன்றது அவங்களோட எண்ணம். இந்திய அரசும் ஆராயும்.
ரங்கராஜ் சார், இப்போ ரங்கராஜ் சார், ஒரு சர்வதேச அல்ஜசீராவுடைய தொலைக்காட்சியுடைய ஆதாரமான ரொம்ப அத்தன்டிசிட்டியான செய்தி என்கிட்ட இருக்குது. பிரான்ஸும் அமெரிக்காவும் கன்ஃபார்ம் செஞ்சுருக்கிறாங்க. இந்தியாவுடைய ஃப்ளைட்டில் 2 ஃப்ளைட்ஸ் வந்து கிராஷ், ஒன்று ரஃபேல், இன்னொன்று வந்து Russia made jet were lost by India அப்படிங்கிறது வந்திருக்கு. ரெண்டு தான், ஒன்று ரஃபேல், இன்னும் ரஷ்யா மேடு. இது வந்து பிரான்ஸும் அமெரிக்காவும் கன்ஃபார்ம் செய்த செய்தி.
சரி, இது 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 ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது வெளிப்படைத்தன்மை எங்கே வரணும்னு சொன்னால், உதாரணத்துக்கு சீனா உள்ளே வந்து ஆக்கிரமிப்பு செய்தது என்று உலகம் முழுக்க எல்லாருக்கும் தெரியும்.
சரி,
ஆனால் இந்திய அரசு பிரதமர் என்ன மெயின்டைன் பண்ணார், ஒரு இன்ச்சு கூட இந்தியாவுக்குள்ளே வரல அப்படின்னு சொல்றார். ஆனால் ராஜ்நாத் சிங் டிஃபென்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்கிறாரு, பேச்சுவார்த்தை நடக்குது, அவங்க ரிட்ரீட் பண்ண வைக்கிறதுக்கு பின்னோக்கி செல்வதற்கான பேச்சுவார்த்தை நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது 1962 எவ்வளோ சதுர கிலோமீட்டர் சீனா உள்ளே வந்தாங்க, இந்திய ஆர்மி அவங்க மறுபடியும் சண்டை போட்டு எவ்வளோ சதுர கிலோமீட்டர் இந்தியா மீண்டும் கேப்சர் செய்தது என்ற விவகாரம்லாம் பார்லிமெண்ட் கொடுக்கப்பட்டது.
கண்டிப்பாக.
இது போன்ற அறிக்கைகள் தரலாம். அதில் ஒன்றும் இது கிடையாது, வெக்கப்படுற விஷயம் ஒன்றும் கிடையாது, நடந்தது எல்லாருக்கும் தெரியும். அதனால் சில விஷயங்களில் கொஞ்சம் வெளிப்படைத்தன்மை தேவை. ஆனால் சில இடங்களில் நமக்கு முழு விவரங்களும் நமக்கு கிடைக்கலன்றதுனால நமக்கும் இது ஒரு ஃபுல் பிக்சர் நமக்கு கிடைக்கல. இப்போது பாகிஸ்தான் பொறுத்தவரை அவங்களோட நோக்கம் என்னன்னு சொன்னால், அவன் இந்தியாவை கேப்சர் பண்ணி டெல்லி கேப்சர் பண்ணி இங்கே அவங்க பாகிஸ்தான் டேக் ஓவர் பண்ணுறது அவங்களோட எண்ணம் கிடையாது. ஸோ நமக்கு நம்ம லிமிட்டட் ஆப்ஜெக்டிவ் நம்ம சொல்கிறோம், we want to demonstrate our power, we have demonstrated our பவர்னு சொல்கிறாங்க.
Okay,
நம்ம லிமிட்டட் ஆப்ஜெக்டிவ். பாகிஸ்தானோட ஆப்ஜெக்டிவ் என்னென்னா, அவனுக்கு காஷ்மீர் ஒரு டிஸ்பியூட்டட் ஏரியா. இப்போ உலகம் நம்ம இந்தியா வெளிநாட்டுக்கெல்லாம் இப்போ இந்த மற்ற கட்சிகள்லாம் உறுப்பினர் ஏன் அனுப்புகிறாங்கன்னா, பாகிஸ்தான் என்ன செய்யுதுன்னா, Kashmir is disputed area, disputed area between India and Pakistan, அங்கே சண்டை சச்சரவு நடந்துட்டுருக்கு அப்படின்றத அவங்க மெயின்டைன் பண்ணணுன்றது அவங்களோட எண்ணம்.
இல்லை, நம்ம அவருக்கு நம்ம நேஷன் தான் we have to proclaim Kashmir dispute இல்லை அப்படி நம்ம இப்போ அமெரிக்கா வந்து பஞ்சாயத்து பண்ணாம நம்ம சொல்கிறோமே.
இல்லை நீங்கள் ஆயிரம் இல்லை நீங்கள் சுஃபியான் நீங்கள் இல்லை இல்லை சர்வதேச அரசியல் எப்படி இருக்குன்னா, அவங்க ஒரு இவங்க வந்து இந்தியா பாகிஸ்தான் சண்டை தொடர்ந்து சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க. இப்போது அமெரிக்கா இப்போ உள்ளே வருது. இப்போ என்ன பிரச்சனைனா, இந்தியாவுடைய கன்சிஸ்டன்ட் ஸ்டாண்ட் என்னென்னா, all issues will be dealt only bilaterally. நாங்கள் பாகிஸ்தானோட நேரடியாக பேசி நம்ம சமாளிப்போம்.
ஓகே,
ஆனால் அமெரிக்கா சீஸ்ஃபயர் அறிவிக்குது. இது ஒரு கவலை தர விஷயம். ஏன்னா இந்தியா பாகிஸ்தான் நேரடியாக நாங்கள் பேசி தீர்க்க வேண்டிய விஷயத்தை எங்கேயோ இருக்கிற அமெரிக்கா வந்து சீஸ்ஃபயர் நாடுகள் சீஸ்ஃபயர்னு அறிவிக்கிறது என்று ஒரு அபாய சிக்னல் என்னை பொறுத்தவரை. ஏன்னா அமெரிக்கா எப்படி சீஸ்ஃபயர் கொண்டாடுறாங்க, ஏன் கொண்டாடுறாங்க, என்ன நோக்கம்? இப்போ இன்னொரு ஒரு ஸ்டார்ட்லிங் டெவலப்மெண்ட், பாகிஸ்தான் ஏப்ரல் 26ஆம் தேதி வேர்ல்ட் லிபர்ட்டி ஃபைனான்சியல் கவுன்சில் WFIF ஒரு கிரிப்டோ கரன்சி ஃபர்ம்
ஆமாம்,
அதோட ஒரு அக்ரிமெண்ட் போடுறாங்க. யார் இந்த ஃபர்ம் நடத்துறது? அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப்பும் அவர் குடும்பத்தினர்.
முடிஞ்சா?
இதோட உடன்பாடு. மே 6ஆம் தேதி ஆப்ரேஷன் சிந்து நடக்கிற அன்னைக்கு பாகிஸ்தான் அங்கே யூஎஸ் செனட் பேனலோட பேசிகிட்டு இருக்கு. அவங்க டீட்டெயில்ஸ் கேட்குறாங்க. பாகிஸ்தான் பிரதமர் ஷேபாஸ் ஷெரீஃபோடையும் கன்சல்ட் பண்ணுறாங்க. 4 நாளுக்கு பிறகு ட்ரம்ப் இந்த சீஸ்ஃபயர் அறிவிக்கிறாரு. அப்போது எங்கேயோ அமெரிக்காவுடைய ட்ரம்ப்புடைய நடவடிக்கைன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் இந்தியாவோட பேசுறதா சொல்கிறாரு, இன்னொரு பக்கம் பாகிஸ்தானோட பேசுறதுன்னு சொல்கிறாரு.
சரி,
அவருடைய கம்பெனி கிரிப்டோ கரன்சி கம்பெனி வந்து பாகிஸ்தான் ஓட டீலிங்ஸ் செய்யுது. இப்போது உலக தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, crypto currency is dangerous trend. ஏன்னா இதுக்கு ப்ராப்பர் ரெகுலேஷனும் ஒரு ட்ராக்கிங் மெக்கானிசம் அவ்வளோவா இல்லை.
அவ்வளோ இல்லை, டோட்டலாக இல்லை, நமக்கு தெரியாது என்ன என்ன பவர், என்ன கிரிப்டா.
இல்லை, ஒரு பேச்சு சொல்கிறேன், இருக்குன்னு இல்லை, இருக்குன்னு நம்ம சொன்னால் கூட, ஆனால் இதன் மூலமாக டெரரிஸ்ட் ஆப்ரேஷனோ மற்ற ஆப்ரேஷனுக்கு சீக்ரெட் ஃபண்டிங் is possible அப்படின்ற ஒரு சீரியஸான ஒரு இஷ்யூ எமர்ஜ் ஆகிட்டு இருக்கு.
Very pass.
இப்போ நியூ கைண்ட் ஆஃப் வார். இந்த வாரில் நேரடியாக அவங்களும் போர் இல்லை, இவங்களும் போர் இல்லை.
சரி,
ஆனால் ஃபைனான்ஷியல் வார், டிப்ளமேட்டிக் வார், இதெல்லாம் செய்கிற சூழ்நிலையில் இதில் நிறைய நிறைய பிரச்சனைகள் இருக்குது.
நம்ம பேசுவோம், முதல் கட்டமாக பேசுவோம். நான் சரி, நான் ரெண்டாவது பேசுகிறேன்.
இந்த
நீங்கள் சொன்ன பாயிண்ட் எடுத்துக்கிறேன்.
இப்போ நம்ம நாலு இங்கேருந்து நாலு வீடியோ கேம் மாதிரி நம்ம நாலு அமிச்சோம், அவங்க நாலு அமிச்சாங்க.
சரி,
Hit and run terrorism is a very different ball game.
சரி சார்,
எனக்கு எந்த மொழியில் பேசினாருன்னு பற்றி கவலை இல்லை.
சரி சார்,
இப்போ சைனாக்காரன் சைனாவில் பேசுவான், ரஷ்யன் ரஷ்யாவில் பேசுவாங்க, அதெல்லாம் என்ன வேணாலும் பேசிக்கலாம் சார்.
சரி, கவலை இல்லை.
என்ன என்ன கருத்து தெரிவிக்கப்படுகிறதுன்னு தான் முக்கியம்.
சரி
எந்த மொழியை தேர்ந்தெடுக்கிறாங்கன்ற வேறு. இப்போ இது என்னை பொறுத்தவரை ஃபாரின் பாலிசி கன்ஃபியூஸ்ட், டிஃபென்ஸ் பாலிசியும் கன்ஃபியூஷன், காஷ்மீர் பாலிசி அதுக்கு மேலே கன்ஃபியூஷன்.
சரி சரி,
இந்த கன்ஃபியூஷன் எப்படின்னா, நீங்கள் ஒன்று எடுத்து பார்க்கணும். 1971இல் அகதிகள் உள்ளே வராங்க, அது உலகம் முழுக்க அதை பற்றி செய்தி தெரிவித்து இவங்க திரும்பி நாட்டுக்கு செல்லணும்னா சகஜ நிலை உருவாக்கினா தான் இவங்க திரும்பி அந்த நாட்டுக்கு கிழக்கு பாகிஸ்தான் செல்ல முடியும்ன்ற காரணத்தை வைத்துக்கொண்டு கிழக்கு பாகிஸ்தானில் அந்த பாகிஸ்தான் இராணுவத்தை விரட்டி அடித்து அங்கே முஜிபுர் ரஹ்மான் அவங்களுடைய ஆட்சி ஒப்படைத்து வெளிகிறது. கிளியர், உங்கள் strategy goals are very clear. Pakistan இங்கே எல்லையில், மேற்கு பாகிஸ்தான் இங்கே பார்டரில் அந்த நேரத்தில் இந்தியாவோட சண்டை போட்ட போது பாகிஸ்தானை விரட்டி அடித்து காஷ்மீர் வரை போய் not intention to catch Karachi or West Pakistan வெளிப்படையாக சொன்னாங்க. விரட்டி அடித்து அவங்க ஜெனரல் யாயா கானவங்களாம் சரண்டர் பண்ணாங்க. அதோடு நிறுத்திக்கிட்டு objective was very clear, goal post was very clear.
Very good.
இப்போது ஷிஃப்டிங் கோல் போஸ்ட்.
ஓகே,
இப்போது பாகிஸ்தான் கதறுது அழுதுன்னா அடித்து நொறுக்கு காலி பண்ண வேண்டியது தானே, அவனுக்கு முடிச்சிட வேண்டியது தானே கதையே.
ஆ ஆ
பலூச்சிஸ்தானில் PLA Balochistan liberation army அந்த நேரத்தில் சண்டை போடுது பாகிஸ்தான் ஆர்மியோட. பலுச்சிஸ்தானை இந்தியா எந்நேரமும் அவங்களுக்கு ஆதரிக்குது. மன்மோகன் சிங் காலத்துலேருந்து அவங்களுக்கு வந்து தனி நாடுக்கான கோரிக்கைக்காக மன்மோகன் சிங் காலத்திலே வந்து பலுச்சிஸ்தான் எல்லைக்கு அவங்க இந்தியா ஆதரவு கொடுத்து பலுச்சிஸ்தான் உருவாக்கி தனி நாடு ஆக்கியிருக்கலாமே. அது ரொம்ப ஈஸியாச்சே. பிஓகே என்னாச்சு? பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர் உன்னுடைய கோல் போஸ்ட் தான் என்ன? அதை கேப்சர் பண்ண அருமையான வாய்ப்பு. ஏன்னா ரைட் ஆஃப் பர்சூட்ன்றது இன்டர்நேஷ்னல் லாவில் அலௌடு. இப்போது ரைட் ஆஃப் பர்சூட்னு நீங்கள் ப்ராப்பராக யூஸ் பண்ணி ஆர்மிக்கு வந்து கிவன் ஃப்ரீ ஹேண்ட். என்ன ஃப்ரீ ஹேண்ட்? அவன் ரெண்டு கையும் பின்னால் கட்டி போட்டு அப்போ தான் தொடங்குறான். அடித்து நொறுக்கிறதுக்கு அவங்க ரெடியாக இருக்காங்க. பலுச்சிஸ்தானை விடுதலை வாங்கி கொடுத்துருப்பாங்க. பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர் கேப்சர் பண்ணியிருக்கலாம். எல்லாம் முடிச்சுட்டு 1971 மாதிரி செய்கிறதுக்கான ஒரு அருமையான வாய்ப்பு செய்யாமல் ஏன் வந்து ஃபெயிலியர்னா, இந்தியா அப்போது இந்தியா அமெரிக்கா பற்றி கவலைப்படலை, தைரியமாக போனாங்க. இப்போது அமெரிக்கா இஸ்ரேல் ஓட கைப்பாவையாக இந்தியா மாறி இருக்கு.
டைப்
இதுதான் உண்மை. இஸ்ரேல் எதுக்கு வேணும்னா இஸ்ரேல் ஸ்பையிங் எக்யூப்மெண்ட் கொடுக்குறாங்க. எதிர்கட்சிக்காரங்களையும் பத்திரிகையாளர் மீது ஸ்பையிங் பண்ணுறதுக்கு இஸ்ரேல் எக்யூப்மெண்ட் உங்களுக்கு தேவையாக இருக்குது.
இல்லை, அந்த பெகாசிஸுக்காக இவ்வளோ பெரிய முடிவு எடுப்பாங்களா சார்?
அதை விட்டுருங்க. இல்லை நான் வேகமாக போகிறேன், அதுக்காக தேவையாக இருக்குது.
ஆ போங்க. சரி, ரைட்,
ரெண்டாவது, அவன் உலகத்தில் இஸ்லாமிய நாடுகளை எதிர்க்கிறான், அதில் எதிரிக்கு எதிரி நம்ம நண்பன் அப்படின்னு ஆயிட்டாங்க. அமெரிக்காவை எதிர்க்கவே வேணாம், அமெரிக்காவோட கைப்பாவே இந்தியா மாறி இருக்கு. ஏன்னா சீஸ்ஃபயர் அவங்க அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ட்ரம்ப் என்ன சொல்கிறாரு? டாரிஃப் வந்து நான் பயன்படுத்தி இந்த சீஸ்ஃபயர் உருவாக்கினேன்றாரு. அதாவது டாரிஃப் நான் குறைப்பேன், சீஸ்ஃபயர் ஒத்துக்க, இது டைரக்ட் லிங்கேஜ் உருவாக்குனாரு.
கண்டிப்பாக.
ரெண்டாவது முக்கியமான பாயிண்ட் என்ன பண்ணுன்னா, இதில் வந்து இந்தியா சுற்றி இப்போ நெருக்கடி என்னென்னா, ஒரு காலத்தில் ஜியோ ஸ்ட்ராட்டஜிக் பொசிஷன் பார்த்தோன்னா ஆசியாவில் இந்தியாவுடைய கை ஓங்கியிருந்து, இன்றைக்கு நேபாள் எதிர்க்கிறது, சைனாவோட இருக்குது, ஸ்ரீலங்கா எதிர்க்கிறது, சைனாவோட இருக்குது, மால்டைவ்ஸ் எதிர்க்கிறது, எந்த நாடு எங்களுக்கு வந்து பங்களாதேஷ், நம்ம உருவாக்கின பங்களாதேஷ் இந்தியாவை கூட அது எப்படி அலோவ் பண்ணலாம்? ஒரு இந்தியாவுக்கு எதிராக ஒரு மூடு அங்கே உருவாக்கி அங்கே பாகிஸ்தான் மீண்டும் அங்கே வருது, பங்களாதேஷ் நீங்கள் இந்தியாவுக்கு எதிராக திரும்புது, சுற்றி நெருப்பு, இது நிறைய இருக்கிற கற்பூரம் மாதிரி இந்தியா இருக்குது. ஃபாரின் பாலிசியோட டோட்டல் ஃபெயிலியர். இதெல்லாம் அட்ரஸ் பண்ணல. எங்கேயோ நாட்டுக்கெல்லாம் போகிறாங்க, அவங்கள கன்வின்ஸ் பண்ண போகிறாங்க.
சரி சரி,
இந்தியாவில் இருக்கிற அரசியல் கட்சிகள், அரசியல் தலைவர்கள் கன்வின்ஸ் பண்ணலாம்.
இன்னொரு முறை வரேன்,
ஆனால் அதுக்கான முயற்சி இல்லை. நான் ஒன்று சொல்கிறேன், ஆமாம், நீங்கள் இந்த கன்ஃபியூஷன், உங்களோட டார்கெட் என்னன்னு தெரியல, உங்கள் இலக்கு என்னன்னு தெரியல, ஏதோ ஒன்று பண்ணிவிட்டு வெற்றி வெற்றி.
ஒரே இருப்பேன் நேரம். சரி சரி சரி
அதாவது ஒரு சினிமாவில் அந்த காலத்தில் தேவர் படத்தில் எல்லா ஓப்பனிங் சீனில் ஹீரோ வரும்போது வெற்றி வெற்றின்னு சொல்லுவார். ஒரு படத்தில் ஒன்றுமே இல்லை, வெற்றி வெற்றின்னு சொல்வதற்கு அது எக்ஸாமில் பாஸ் பண்ணிட்டாராம், வெற்றி வெற்றி வெற்றின்னு.
சரி சரி,
சந்திரசேகர்லாம் நல்லா தெரியும்.
பேசுவோம். திரு ஜான் சார், உங்களுடைய வரோம்.
அதனால் வெற்றி இலக்கு என்ன, இலக்கு என்னன்னு சொல்லிட்டு அதை அடைஞ்சோம்னா வெற்றி.
சரி டாக்டர் ஜான். ஆ
ஆனால் பலூச்சிஸ்தானை விடுதலை வாங்கி கொடுத்துருக்கணும், பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் கேப்சர் பண்ணியிருக்கணும். அருமையான சந்தர்ப்பம், உலக நாடெல்லாம் ஆதரவாக இருந்திருக்கு. இந்த நேரத்தை இந்தியா கோட்டை விட்டு தான் மிச்சம். நான் ஒரே ஒரு லைன் முக்கியமாக சொல்கிறேன்.
சரி,
என்ன மாற்றம் வந்துட்டுது? அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு உதவி செய்து நிறுத்தி விட்டதா?
அமெரிக்காவோட பேக்கிங் எல்லாம் IMF loan கொடுக்க முடியுமா? அது நடக்கும்போதே IMFோட பெரிய பில்லியன் டாலர் டீல் வந்து IMF வந்து ஓகே ஆகுது.
4 பில்லியன். 4 பில்லியன்.
ஆமாம், அது இல்லை, அதை வந்து நிறுத்த முடியல.
இல்ல, அதற்கு 14 கண்டிஷன்கள் சேர்க்கப்படுகிறது.
சைனா இல்லை,
இப்பொழுது FATF grey லிஸ்ட்ல சேர்ப்பதற்கான
கண்டிஷன் இல்லாம IMF கொடுக்கவே
சைனா முக்கியமான
சார் கிட்டத்தட்ட 45
செய்யாத.
இல்லை
பில்லியன் அவர்களுக்கு இந்த இந்திய
ரைட் ரைட் ரைட்.
முக்கியமாக அது எதுவும் இல்லை, ஒரு நிமிஷம் நான் சொல்லி
தாக்குதலின் நஷ்டம் 45 பில்லியன் டாலர் என்று கணக்கிடப்படுகிறது.
சுருக்கம் சுருக்கமாக.
முடிச்சிடறேன், அப்புறம் நீங்கள் சொல்லுங்கள். அமெரிக்கா பாகிஸ்தானை வந்து நாங்கள் வந்து உன்னை கைவிட்டோம், உன்னை இனிமேல் ஆதரவு கிடையாது, எய்ட் கிடையாதுன்னு சொல்லிச்சா? அவங்க நிலை மாற்றமே கிடையாது.
ரைட் ரைட்.
அவங்க இந்தியா பாகிஸ்தான் ரெண்டுமே ஒரே தட்டில் ஈக்குவலாக பார்க்குறாங்க, இதுதான் உண்மை.
சரி சரி.
ஆனால் பாகிஸ்தானோட நெருக்கம் வந்து அதிகமாக காட்டுறாங்க. சைனா இந்தியாவுக்கு பரம எதிரி, அவங்க வெளிப்படையாக பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இருக்காங்க. சர்வதேச அளவில் முக்கியமான நாடுகள் நம்ம கூட இல்லைன்றது தான் ஃபேக்ட்.